Abler H D கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். இந்திய செய்திகள்.
Canada நாட்டில் உள்ள toronto நகரில் இந்த ஆண்டு நடைபெற இருக்கும் உலக தொல்காப்பிய ஆராய்ச்சி மாநாடு குறித்த செய்தியாளர் சந்திப்பா இலக்குவனார் இலக்கிய இணையம் மற்றும் தமிழ்காப்பு கழகம் சார்பில் சென்னை சேப்பாக்கத்தில் உள்ள பத்திரிகையாளர் மன்றத்தில் நடைபெற்றது. அப்போது அதன் தலைவர் இலக்குவனார் திருவள்ளுவன் பேசினார். இம்மாநாட்டில் மூன்று வகை விருதுகள் வழங்கப்பட உள்ளது என்றும், முதலாவது இலக்குவனார் விருது தொல்காப்பியத்தை பிற மொழிகளில் மொழிபெயர்த்தவர்களுக்கும் அது குறித்த ஆராய்ச்சி நூல்களை வெளியிட்டவர்களுக்கும் வழங்கப்பட உள்ளதாக அவர் தெரிவித்தார். இரண்டாவது சுடர் விருது தொல்காப்பியத்தின் புகழை பல்வேறு வகைகளில் பரப்புவோருக்கு வழங்கப்பட உள்ளது. தொல்காப்பிய நன்மணி விருது மூன்றாவது விருது. இது இம்மாநாட்டில் கட்டுரை அளிக்கும் ஒவ்வொருவருக்கும் வழங்கப்பட உள்ளது என்று அவர் தெரிவித்தார்.
தொல்காப்பியரே இருநூற்றி எண்பத்தி ஏழு இடங்களிலே தனக்கு முன்பிருந்த இலக்கண புலவர்களை குறிப்பிட்டிருக்கிறார். இலக்கணம் என்பது ஒரே காலத்தில் வர பல நூற்றாயிரம் ஆண்டாக ஆகியிருக்க வேண்டும். ஆக பல நூற்றாயிரம் ஆண்டுகளுக்குள் இலக்கண நூல் இருந்திருக்கின்றன, அதற்கு முன்பு இலக்கியங்கள் இருந்திருக்கின்றன. ஆனால் நமக்கு கிடைத்த நூல் தொல்காப்பியம். தொல்காப்பியம் என்பதை ஒரு வரலாற்று நூலாகவும் வாழ்வியல் நூலாகவும் தமிழ் போராளி இலக்குவனார் குறிப்பிட்டார். அவர் சொல்லுவார், வரலாறு எழுதுபவர்கள் தொல்காப்பியத்தை கட்டாய கற்றுக்கொண்டு அதன் எழுத வேண்டும் என்று. அந்த அளவு ஒரு நூல், அது இலக்கண நூலில் வாழ்வியல். அதற்கான ஆராய்ச்சி மாநாட்டை தான் கனடாவில் நடத்துகிறோம். இந்த மாநாட்டை முன்னிட்டு மூன்று வகை விருதுகள் அளிக்கிறோம். அதை நான் முதலில் தெரிவிக்க விரும்புகின்றேன். ஒன்று இலக்குவனார் விருது. தொல்காப்பியத்தை பிற மொழிகளில் மொழிபெயர்த்தவர்களுக்கும் பிற மொழிகளிலும் தமிழிலும் ஆராய்ச்சி கட்டுரைகள் ஆராய்ச்சி நூல் எழுதியவர்களுக்கும் இலக்குவனார் விருது வழங்கப்படும். அது முதல். இரண்டாவது விருது தொல்காப்பிய சுடர் விருது. தொல்காப்பியத்தையும் தொல்காப்பியர் புகழையும் பரப்புவதற்கு பல்வேறு அமைப்புகள் செயல்பட்டு வருகின்றன. தொல்காப்பியருக்கு சிலை அமைத்திருக்கின்றார்கள். சித்திரை முழுநிலா அன்று தொல்காப்பியருக்கு வணக்கம் செலுத்தி போற்றி வணக்கம் என்று சொல்லி விழா நடத்துகிறார்கள். வாங்க வணக்கம் வாங்க. இவ்வாறு தொல்காப்பியத்திற்கு மாத கருத்தரங்கு நிகழ்ச்சிகள் இவ்வாறு நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அவ்வாறு தொல்காப்பியத்தை பரப்புபவர்களுக்கு நாம் தர இருக்கிறது தொல்காப்பிய சுடர் விருது. அடுத்து இந்த மூணு நாள் குறிப்பிட்டார் அல்லவா, இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, அந்த மூன்று நாட்களிலும் கனடாவில் கருத்தரங்கு நடைபெறுகிறது. அங்கு வர வாய்ப்பில்லாதவர்கள் இணைய வழியாக பங்கேற்க வாய்ப்பளிக்கிறோம். அத்தகைய கற்றையில் பங்கேற்கும் பங்கேற்பாளர்கள், அதாவது கற்றையாளர்களுக்கு தொல்காப்பிய நன்மணி விருது வழங்குகிறோம். தொல்காப்பிய நன்மை ஒவ்வொரு கற்றையாளருக்கும் தொல்காப்பிய நன்மணி. எனில் பிற கற்றையிலே எழுதுவது எழுது தொல்காப்பியத்தை எழுத வேண்டும், ஆழ்ந்த புலமை இருக்க வேண்டும். மேலோட்டம் எழுத முடியாது, கற்றறிந்தான் எழுத முடியும். அவ்வாறு கற்றறிந்த அந்த ஆர்வலர்களுக்காக தொல்காப்பிய நன்மணி விருது அளிக்கிறோம். இது மூவகை விருது. அடுத்து மாநாட்டை பற்றி குறிப்பிடுறோம். கனடாவில் செல்வநாயகி அம்மையார் அவர்கள் இந்த தொல்காப்பிய மன்றத்தை அமைத்து செயல்படுத்துகிறார்கள். அவர் அங்கே தொல்காப்பிய வகுப்பு நடத்துகிறார்கள், தொல்காப்பிய கருத்தரங்களை பல்வேறு வகையில் தொல்காப்பிய நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கிறார். அவர் தான் அந்த தொல்காப்பிய மன்றத்தை, அதாவது கனடாவில் உள்ள தொல்காப்பிய மன்ற தலைவராக இருக்கிறார். அவருடன் இணைந்துதான் toronto நகரிலே இந்த கருத்தரங்கத்தை நடத்துகிறோம்.